இந்த ஒரு கணவன் மனைவியை ஒரு பள்ளத்துக்குள்ள தள்ளி வர்றான். அதுக்கு பின்னாடி அவனோட மொபைல் எடுத்து ஆம்புலன்ஸ் கால் பண்ணி என்னோட மனைவி கீழே விழுந்துட்டா வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி தகவல் சொல்றான். அவனுடைய எக்ஸ் லவர் வர்றான். உனக்காக தான் நான் பண்ணியிருக்கேன், இங்க பாரு அப்படின்னு சொல்லி காட்டுறான். அப்புறமா இந்த மனைவி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டான். இவளும் கோமால இருக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கப்புறம் அவளோட எக்ஸ் லவர் கால் பண்ணி இந்த ஹாஸ்பிட்டல் வரலாம் அப்படின்னு சொல்ல அவளும் சரி அப்படின்னு சொல்றான். அதுக்கப்புறம் மனைவி கிட்ட போய் என்னுடைய காதலி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொன்னீங்களா, இப்போ உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கழுத்துல கையை வைக்கிறான். அந்த நேரத்துல யாரோ வர்ற மாதிரி தெரியுது. பார்த்தா இவனுடைய காதலி. இவனை உள்ள கூட்டிட்டு வந்து பேசுறான். அப்ப இவ கேட்கிற, இவ எந்திரிக்க மாட்டாளா அப்படின்னு சொல்லி கேட்க, இவனை எந்திரிக்க மாட்டா, டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி இவன் சொல்றான். சரிவா நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் போறாங்க. இது எல்லாத்தையும் அவளோட மனைவி கேட்டுட்டே இருக்காங்க. இவங்களால எந்திரிக்க முடியாது, பேசுறது கேட்க முடியும், பார்க்க முடியும். கொஞ்சம் மாதம் கழிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க. ஒரு டெலிவரி நபர் இவங்க வீட்டு பக்கத்துல வந்து போன் பேசிட்டு இருக்காங்க. அந்த சவுண்டை கேட்ட உடனே அந்த டெலிவரி நபர் பார்க்க ட்ரை பண்றா. இருந்தாலும் அவர் பார்க்கவே இல்லை. உடனே என்ன செய்யறான்னா மாத்திரை டப்பா எடுத்து கீழே தூக்கி போடுறா. அவனை கீழே விழுந்த மாத்திரை டப்பா எடுக்கிற அந்த நேரத்துல அந்த பொண்ணுடைய கணவர் வர்றான். இதை பார்த்து அந்த பொண்ணு அந்த இடத்த விட்டு ஓடி போறா. இந்த டெலிவரி நபர் இந்த மாத்திரை யாரோ தூக்கி போட்டிருக்காங்க, யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்ல இவன் அந்த மாத்திரையை வாங்கிட்டு மேல பாக்குறான். அங்க யாருமே இல்ல. உடனே அவனோட வீட்டுக்கு ஓடி போறான். அவனும் வீட்டுக்கு வந்த பின்னாடி மனைவியை பாக்குறான். அவளும் தூங்குற மாதிரி நடிக்கிறா. இவனும் பக்கத்துல வந்துட்டு இவளை கொல்ல பாக்குறான். அந்த நேரத்துல அவனுக்கு ஒரு போன் கால் வருது. அவனும் அந்த போனை எடுத்துட்டு பேசிட்டு என்ன செய்யறான், அவனை சும்மா விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்புறான். அன்னைக்கு நைட்டு அவனோட மனைவி முழிச்சு பாக்குறான். இவனும் பக்கத்துல உட்காந்துட்டு காதலி கிட்ட போன் பேசிட்டே இருக்கான். அப்புறமா இவன் போன் பேசிட்டு திரும்பி பாக்குறான். இவன் டக்குன்னு தூங்குற மாதிரி நடிக்கிறா. இவன் இவளை பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி என்ன செய்யறான், வெளியே கூடி பூட்டி போட்டு கிளம்புறான். அந்த நேரத்துல அவனோட மனைவியோட அம்மா வெளியூர்ல இருந்து வர்றாங்க இவளை பாக்குறதுக்கு. வெளியில இருந்து சவுண்டு போடுறாங்க. இவன் அந்த சவுண்டை கேட்டு போய் பாக்குறான். என்ன மாமி இந்த பக்கம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்னுடைய மகளை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுடைய அம்மா சவுண்டை கேட்டு அவளோட மனைவி அந்த பெட்டை விட்டு கீழே இறங்கி கதவை தட்டு சவுண்டு போட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க. இவனும் அந்த சவுண்டை கேட்டு அதிர்ச்சி ஆகுறான். இந்த மாமியார் கிட்ட சொல்றான், அவங்களுடைய மகளை பார்க்க முடியாது, அவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி பொய் சொல்றான். சரியான பின்னாடி நானா கூட்டிட்டு வரேன் உங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னோன்னே இவங்க சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஆனாலும் இவங்க போகும்போது அந்த சவுண்டு கேட்குது. என்னுடைய மகள் கத்துற சவுண்டு கேட்டு எனக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பக்கத்துல நிக்கிற நபர் சொல்றான், அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது, உங்க மருமகன் தான் பக்கத்துல இருக்காங்களே அப்படின்னு சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இந்த கணவன் வீட்டுக்குள்ள போயிட்டு அவளை போட்டு அடிக்கிறான். இவளை மயக்கத்துல விழுந்துட்டா. இவன் அவளை கொல்ல முயற்சி பண்றான். அந்த நேரத்துல அந்த மாமியார் போன் பண்ணி நீங்க என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இவனு அப்படியே விட்டுட்டு கிளம்பி போறான். ஆனாலும் இவன் வீட்டுக்கு வர நேரத்துல இவளை போட்டு அடிக்கிறான், வெளியே விட மாட்டான். இவளை ட்ரை பண்றான். அந்த நேரத்துல அந்த பெண்ணுடைய அம்மா வர்றாங்க. அந்த கணவன் பார்த்துட்டு இவளுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, இவளை வெளியில விடக்கூடாது, டாக்டர் சொன்னதாக இவர் சொல்றாரு. அவளுடைய மகள் சொல்றா, இவர் சொல்றதெல்லாம் பொய்மா, இவர் சொல்றத நம்பாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க. அந்த டைம்ல அவளுடைய காதலி வர்றா. இந்தாங்க அம்மா டாக்டர் கொடுத்த ரிப்போர்ட்டா அப்படின்னு சொல்லி கையில கொடுக்க போறாங்க. அந்த ரிப்போர்ட்டை டக்குன்னு வாங்கி என்ன செய்யறாங்கன்னா கிழிச்சு போடுறா. இவன் இப்படிதான் நான் சொன்னல பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இந்த ரெண்டு பேருமே மாத்தி சொல்றாங்க. இந்த மகள் இந்த இரண்டு பேரும் சொல்றதை கேட்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அந்த நேரத்துல போலீஸ்காரன் வந்து இந்த இரண்டு பேரையும் பிடிக்கிறாங்க. அப்பதான் அந்த பொண்ணுடைய அம்மா சொல்றாங்க, நீங்க இரண்டு பேரும் என்னுடைய மகளை கொல்ல பாக்குறீங்க, என்னுடைய மகளுக்கு பைத்தியமே கிடையாது, நான் டாக்டரை போய் விசாரிச்சேன் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயத்தை சொல்றாங்க. இந்த இரண்டு பேரையும் அரெஸ்ட் பண்றாங்க. இந்த பொண்ணு என்ன செய்யறாங்கன்னா டக்குன்னு அம்மாவை கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிக்கிறாங்க.